ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு
நிச்சயமா பிரதீப் அவருக்கு தான் இந்த டைட்டில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் archana அவங்களும் சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் சீசன் 7ஓட winner ஆயிருக்காங்க archana. வாங்க என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 7ஓட winner ஆயிருக்காங்க archana. எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தலைவி அப்படின்னு மாயா அவங்க சொன்னது மாதிரியே தான் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. archana அவங்க கடைசி வரைக்குமே பிரதீப் அவருக்கு விடாம வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்ன சொன்னாலும் சரி, பிரதீப் ப்ரோ கூட நீங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசுனீங்க, நல்ல ஃப்ரெண்டா இருந்தீங்க, அப்புறம் அவரவே இப்படி சொல்றீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. கமல் சார் வந்து ரெட் கார்டு கொடுக்கிற சமயத்துல archana அவங்க வந்து ரெட் கார்டு எல்லாம் கொடுக்க முடியாது, பிரதீப் ப்ரோ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப கமல் சார் கூட ஒரு மாதிரி வந்து அப்ப வந்து நீங்க ரெட் கார்டு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கமல் சாரே அந்த விடத்துல கேள்வி கேட்டது அந்த வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆச்சு, எல்லாருக்குமே தெரியும். அப்ப கூட நிறைய பேர் வந்து archana அவங்க கரெக்டா சொல்றாங்க, ஆனா கமல் சார் பாரு எப்படி அவங்கள ரெட் கார்டு கொடுக்க சொல்றாருன்னு அப்படின்னு எல்லாம் சொல்லி திட்டுனாங்க. வெளியே வந்து archana அவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு இந்த டைட்டில் கண்டிப்பா வந்து பிரதீப் ப்ரோக்கு சேரும், அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காரு, அநியாயமா எல்லாரும் சேர்ந்து அவரை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மனசுடையவங்க archana அவங்கன்னு சொல்லலாம். நிறைய இடத்துல அதாவது எங்க சண்டை வந்தாலும் எங்க வந்துட்டு தப்பு நடக்குதோ அந்த இடத்துல தட்டி கேட்டிருக்காங்க, போராடி இருக்காங்க தனியா நின்னு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாருமே வந்து அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகல, யாருமே அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகல. அவங்க எல்லாருமே கேங்கா இருந்த சமயத்துல archana அவங்க தனியா நின்னு கூட நிறைய விஷயங்கள் வந்து பாத்திருக்காங்க வீட்டுக்குள்ள. சோ கடைசி நேரத்துல கூட எல்லாருமே வீட்டுக்குள்ள போய் மாயா அவங்க கூடயே சேர்ந்து சந்தோஷமா எல்லாருமே ஒரு கேங்கா இருந்தாங்க. அப்ப archana அவங்க தனியா இருந்த மாதிரியே தெரிஞ்சது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். archana அவங்க வெளியே வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா இந்த டைட்டில் வந்து பிரதீப் ப்ரோக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரதீப் அவரை archana அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அவருடைய விளையாட்டும் பிடிக்கும். அவங்க அவங்களாவே இருந்ததுனாலயே என்னமோ archana அவங்க இப்ப வின் பண்ணிருக்காங்க. சோ இந்த சீசன் மறக்க முடியாத ஒரு சீசன். வைல்ட் கார்டுல வீட்டுக்குள்ள போனாலும் வின் பண்ண முடியும், நாம நாமளா இருந்தா எல்லாமே மாறும், கண்டிப்பா நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி archana அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அதே போலதான் அவங்க திறமைகளை எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் காண்பிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான பாட்டு நிறையவே பாடியிருக்காங்க பிரதீப் அவர் மாதிரியே அப்படின்னு சொல்லலாம். சோ நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.